ராஜகாப்பட்டி கிராமத்துல ஷீலாமா வசிச்சு வந்தாங்க. அவங்க சொந்தமா ஒரு நாட்டுக்கோழி பிரியாணி கடையை வச்சிருந்தாங்க. தன்னோட கையாலேயே நல்ல மசாலாவை ரெடி பண்ணி அந்த பிரியாணி செய்வாங்க. அதனாலேயே அந்த கிராமத்துல இருக்க மக்கள் எல்லாத்துக்குமே அந்த பிரியாணி ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே அவங்க அந்த மசாலாவை நல்லா அவங்க கையால அரைச்சு இடிச்சு தான் பண்ணுவாங்க. ஆஹா, பிரியாணி ரொம்ப ருசியாவுல வந்திருக்குது. என்ன இருந்தாலும் கையில அரைச்ச மசாலா அரைச்ச மசாலா தான். ஷீலாமா வழக்கம் போல ஆத்தங்கரை கிட்ட தன்னோட கடையை வச்சாங்க. ஷீலா, உன்னோட பிரியாணி கடையை நீ போட்டதான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. கொஞ்ச நேரம் நீ எடுத்துட்டு வந்து இங்கே வச்சாலே போதும், வாசனை அங்கே வரைக்கும் தூக்குது ஷீலா. ரொம்ப அருமையாக இருக்கும் பிரியாணி. அது கூடவே இந்த முட்டையும் கிரேவியும் சூப்பராக இருக்கும். நீங்கள்லாம் நல்லா ருசியாக சாப்பிட்டா போதும் செண்பகம். இந்த மாதிரி சொல்லி என்னை வாழ்த்துறப்ப எனக்கு வர சந்தோஷமே தனிதான். அதுவும் என் கையாலேயே நல்லா ருசியாக செஞ்ச பிரியாணியில். சரி சரி சாப்பிடு. ஷீலா, உன் பிரியாணி ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஆனால் அந்த வயசான காலத்தில் அளவாக தானே சாப்பிடணும், இல்லைன்னா நமக்கு ஏதாவது ஆயிரும்ல. சரி, நான் கிளம்புறேன். இப்படிப்பட்ட ஷீலா அம்மாவுக்கு அவங்க வாழ்க்கையில ஒரு சோம்பேறி மருமகள் கிடைச்சா. இதை பாருமா, நானும் உன் வீட்டுக்காரும் சமையல் பொருள்லாம் வாங்கணும், அது விஷயமா வெளியே போகிறோம். அதுக்குள்ளே நீயே பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சிரு, துணியெல்லாம் துவைச்சி வச்சிரு, சமைச்சு வச்சிரு, சரியா? இன்னைக்கு ஒரு நாள் தான் உனக்கு இவ்வளோ வேலை கொடுக்குறேன், இல்லைன்னா நானே பார்த்துக்குவேன், சரியா? அத்தை, நீங்கள் கவலையே படாதீங்க, நான் எல்லா வேலையும் டான் டான்னு முடிச்சு வச்சிருவேன் பாருங்க. எனக்கு இருக்க சுறுசுறுப்பு யாருக்கும் இருக்காது.
சரிம்மா, நீ இந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சிரு, மறக்காம மறக்காம சாப்பாடு செஞ்சு வச்சிருமா. வந்து அம்மா வேலை பார்க்குற மாதிரி வச்சுக்காத என்ன?
என்னங்க நீங்க இதெல்லாம் சொல்லிதான் செய்யணுமா? நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்பி மெதுவா போயிட்டு மெதுவா வாங்க. அந்த லதாங்கிற மருமக எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா. எந்த வேலையுமே அவ பார்க்கவே இல்லை.
என்னடா இது, உன் பொண்டாட்டி நான் போயிட்டு வர்றதுக்குள்ள எல்லா வேலையும் பார்த்து வச்சிருவேன்னு சொன்னா போட்டது போட்டபடி அப்படியே இருக்குது. இதுதான் அவ பார்த்துக்கிற லட்சணமா? ஏன்டா ஒரு வேலை கூட பார்க்கலடா? ஏதாவது ஒன்று ரெண்டு வேலை பார்த்தா கூட பரவாயில்ல, எல்லாம் அப்படியே இருக்குது. நம்ம போனதுமே அப்படியே கட்டில போட்டு தூங்கி இருக்கிறா. இப்போ வரைக்கும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறா. அம்மா விடுமா, அவ காதுல விழுந்துற போது தேவையில்லாம எதுக்கு சண்டை? நானே பாத்திரத்தை விளக்கிக்கிறேன், நீ துணியை துவ, பார்த்துக்கலாம். இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. இப்படி சோம்பேறியா இருந்தா என்ன தாண்டா பண்ண முடியும்? என்ன நம்ம என்ன நாலஞ்சு வேலையாக கொடுத்துட்டு போகிறோம்? வீட்டில் இருக்க வேலையை தான் பார்க்க சொன்னேன், அதுவும் இன்னைக்கு ஒரு நாள் தான் பார்க்க சொன்னேன். இப்படி பொறுப்பு இல்லாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? இவளுக்கு என்னைக்கு தான் பொறுப்பு வரும் சொல்லு? அம்மா விடுமா, இதெல்லாம் இப்போ பெருசுப்படுத்தாத, போய் வேலையை பாரு போ.
தன்னோட கணவனும் மாமியாருமே எல்லா வேலையும் பார்த்து வச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம்க்கு அப்புறம் லதாக்கு முழிப்பு வந்தது. ஐயோ, என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டோம்? அத்தை போயிட்டே வந்திருப்பாங்களே, எந்த ஞாபகத்துல தூங்கணும்னு தெரியல. ஐயோ, எது சொல்லுவாங்களோ அத்தை, போய் கேட்பேன் என்னன்னு. அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, நீங்க போனதுமே என்னால் ரொம்ப முடியல, அசதியா இருந்துச்சுட்டு தூங்கிட்டேன் அத்தை, மன்னிச்சுக்கோங்க அத்தை, எதுவும் தப்பா நினச்சிக்காதீங்க என்ன.
நான் உன்னைய தப்பா நினச்சிக்கலம்மா. ஆனால் நான் உனக்கு சில விஷயத்த சொல்லி கொடுக்கலான்னு இருக்கிறேன். நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி கடை இருக்குல்ல, அது செய்கிற மசாலா இருக்குல்ல, அதை உனக்கு கற்றுக் கொடுக்கலான்னு இருக்கிறேன். அந்த மாதிரி செஞ்சு நீயும் நம்ம பிரியாணி கடையை நாளைக்கு பார்த்துக்கணும் தானே?
ஆமாங்க அத்தை, எனக்கும் அந்த ரகசியத்தை சொல்லித்தாங்க. நானும் அதே மாதிரி டேஸ்டாக பிரியாணி செஞ்சு ஊர் எல்லாத்துக்கும் போடுவேன். ஷீலா அம்மா சோம்பேறியா இருக்கான்னு இந்த பிரியாணி கடையை அவகிட்ட ஒப்படைக்கலான்னு நினைச்சாங்க. அதே மாதிரி தன்னோட ரகசியம் எல்லாத்தையுமே சொல்லி அந்த பிரியாணி கடையை அவள்கிட்ட ஒப்படைச்சாங்க. ஆனா லதா சோம்பேறித்தனப்பட்டுட்டு காலையிலே பிரியாணி பொடியெல்லாம் வாங்கிட்டு வந்து அதுல போட்டு பிரியாணி பண்ணிக்கிட்டு இருந்தா. அவளுக்கு கொஞ்சம் கூட ஒரு தெளிவே இல்லாம தான் அந்த பிரியாணியை பண்ணுனா. கடையை போட்டுட்டு அதே இடத்துல நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா.
அட என்ன இந்த பொண்ணு கடையை வச்சுக்கிட்டு இப்படி படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறா? இவளுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? ஷீலாமா மருமக எப்படி இருக்கிறா பாரு.
ஏமா கொஞ்சம் எந்திரிமா, கஸ்டமர் வந்திருக்கோம், கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூங்குமா, எந்திரி. அக்கா மன்னிச்சிருங்கக்கா, கொஞ்சம் ரொம்ப அசதியாக இருந்துச்சு அதான் தூங்கிட்டேன். நீங்கள் உட்காருங்கக்கா, நான் பிரியாணி எடுத்துகிட்டு வரேன். ஏங்கம்மா இந்த பிரியாணி என்ன நல்லாவா இருக்கு? இன்னும் கொஞ்சம் கூட இந்த அம்மா உப்பே போடலை. ஐயையே, இது என்னத்த செஞ்சு வச்சிருக்குன்னு தெரியல. ஷீலாம்மா எவ்வளோ நல்லா பிரியாணி செய்வாங்க, இதில் பாதி அளவுக்கு கூட இருக்காதே இது.
அட என்னாலேயே சாப்பிட முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பேசாட்டு ஏதாவது காரணத்தை சொல்லிட்டு காசை கொடுத்துட்டு கிளம்பிடுவோம். பிரியாணியா இது? ச்சே.
இந்தாம்மா பணம், எங்களுக்கு பிரியாணி போதும், அதை அப்படியே குப்பை தொட்டியில் கொட்டிடுறியேன்னு. தப்பாக நினச்சிக்காத, எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அதனால தான் கிளம்புறோம். அக்கா என்னக்கா அதுக்குள்ளே கிளம்புறீங்க? சரி சரி விடுங்க, சாப்பிட முடியலன்னா வச்சுட்டு கிளம்புங்க. சரி பணத்தை கொடுத்துடுங்க. எல்லாரும் முகத்தை சுழிச்சிட்டு பணத்தை கொடுத்துட்டு கிளம்புனாங்க.
அட என்ன இது, பிரியாணிலாம் போட்டபடி இருக்குது, இவ இங்கே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா. அட கடவுளே. அடியே
என்னங்க அத்தை, நான் கஸ்டமரை பார்த்துட்டு தான் தூங்கிக்கிட்டு இருக்கிறேன், நான் ஒன்றும் சும்மா படுத்து தூங்கல. எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
ஏண்டி மணி சாயந்தரம் 6 மணி ஆக போது, இன்ன வரைக்கும் ஒரு பிரியாணி கூடயா விற்கல. முத தள்ளு உன் பிரியாணி தின்னு பார்க்குறேன். தோ தோ. ஏண்டி அறிவு கட்டவளே, உனக்கு பிரியாணியை நல்லா செய்யதானே சொல்லி கொடுத்தேன், என்னடி இப்படி செஞ்சு வச்சிருக்கிற? ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்குதுமா. இந்த மாதிரி நீ பிரியாணி செஞ்சு கொடுத்தேன்னா யாரும் கடைக்கே வரமாட்டாங்க. என்னை இப்படி பண்ணிட்டியே.
அத்தை நான் நல்லா தான் செஞ்சேன். பிரியாணி மசாலா மட்டும் எதுக்கு செய்யணும்னு கடையில் வாங்கி போட்டுட்டே அத்தை. எதுக்கு அத்தை தேவையில்லாமல் செலவு பண்ணிக்கிட்டு? நம்ம பிரியாணி மசாலா கடையில் வாங்கினா இன்னுமே செலவு கம்மியாக தான் ஆகும், டைமும் நமக்கு கொஞ்சம் மிச்சமாகும். கொஞ்சம் நேரம் நானும் தூங்கிக்குவேன்ல. ஷீலா அம்மா பயங்கரமாக கோவத்தில் வீட்டுக்கு போனாங்க. அவ கடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவ்வளோ கிளம்பிக்கிட்டு இருந்தா.
இங்க பாருடா, இது நியாயமே கிடையாது. இவ வர வர சரியில்லை. நல்லா பிரியாணி கற்றுக் கொடுத்தா அதை அப்படியே மாற்றி போட்டு கடையில் வாங்கி போட்டு எல்லாத்தையும் போட்டு அந்த பிரியாணி கெடுத்தே வச்சுட்டா. ஒரு நாள் கூட என் பிரியாணி தீராமல் இருந்ததே இல்லை. அம்மா அவளுக்கு சரியான பொறுப்பே கிடையாது. அவ இன்னும் சோம்பேறித்தனமாக தான் இருக்கிறா. அவளுக்கு எப்படி பொறுப்பை வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். நீ கிளம்பு ஊருக்கு, 2 நாள் பக்கத்து இந்த வீட்டுக்கே வராத என்ன?
அவளோட கணவன் ஷீலா அம்மாக்கு ஒரு பிளானை போட்டு கொடுத்து அவங்கள ஊருக்கு 2 நாளைக்கு அனுப்பி வச்சான்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. இனி என் வாழ்க்கையை நான் எப்படி ஓட்ட போறேன்னு தெரியலையே.
என்னங்க என்னாச்சுங்க? எதுக்கு அழுதுட்டு இருக்கிறீங்க? ஆமா, அத்தை வீட்டுக்கு தானே வந்தாங்க, அத்தை எங்க காணுமே?
எங்க அம்மா வீட்டை விட்டு போயிருச்சு. அவங்க அம்மா வீட்டுக்கே போறேன்னு போயிருச்சு. நீ பொறுப்பு இல்லாம இருக்கிறேல, அதனாலதான். இனி நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலம்மா. வேலைக்கு எனக்கு சம்பளமும் பத்தாது. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. எங்க அம்மா பிரியாணி கடையை வச்சுதான் எனக்கு சம்பாரிச்சு கொடுத்துட்டுருச்சு. அதுவும் ஊருக்கு போயிருச்சு. இனி எப்படி நான் என்னோட வாழ்க்கையை ஓட்ட போறேன்? கடன்காரங்களா வந்து முன்னாடி நிப்பாங்களே. சரி, நான் கிளம்புறேன்.
என்னங்க கவலைப்படாதீங்க, ஏதாவது பண்ணி கடனை அடைச்சிக்கலாம். தயவு செஞ்சு சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்காதீங்க, எல்லாமே பார்த்துக்கலாம் விடுங்க. அந்த மாதிரி சொல்லி லதா அவளோட கணவனோட மனசை தேத்தனா. என்னங்க சாப்பாடு செய்யணும், ஏதாச்சும் பணம் கொடுத்துட்டு போங்க.
என்கிட்ட ஒரு 50 ரூபா இருக்குமா. அதுக்கு மேல என்கிட்ட எந்த இதையும் எதிர்பார்க்காத. இந்த 50 ரூபா வச்சே குடும்பத்தை எப்படியாவது ஓட்டப்பாரு, சரியா?
50 ரூபா வச்சு என்னத்தனை செய்யறது? ஐயோ கடவுளே, இப்படி நெருக்கடியை கொண்டு வந்து விட்டுட்டியே. இனி அவர் என்ன பண்ண போறான்னு தெரியல. அவரை நினைச்சாலும் மனசுக்கு ரொம்ப வேதனையாக தான் இருக்கு. ஏதாவது செஞ்சு வைப்போம். அப்பா, ஒரு வழியா சாதத்தை வச்சு இந்த மிளகா தண்ணியை வச்சாச்சு. இது சோத்து குத்திங்க நல்லா தான் இருக்கும். அவர் வந்ததுமே சாப்பாடை போட்டுருவோம்.
என்னால முடியலம்மா. கடன்காரங்களா என்னை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. வீட்டவே என் பேருக்கு எழுதி கொடுன்னு கேட்குறாங்கம்மா. நான் கடனை எப்படி அடைக்க போறேன்னு தெரியல. எங்க அம்மா இருந்தாவது எனக்கு ஏதாவது உதவியா இருக்கும். எங்க அம்மாவும் என்னைய விட்டுட்டு போயிருச்சு. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல.
என்னங்க நீங்க கவலைப்படாதீங்க, கடன்காரங்களை நான் பாத்துக்கிறேன் எப்படியாச்சும். தயவு செஞ்சு இப்படி அழுதுட்டு இருக்காதீங்க. லதாக்கு கணவன் அழுகிறத பொறுத்துக்கவே முடியல. அதனால அவ திரும்பவும் அந்த பிரியாணி தொழிலை எடுத்து பண்ணலான்னு நினைச்சா. பாவம் அவரு ரொம்ப கஷ்டப்படுறாரு, என்னால தானே. எப்படியாச்சும் நான் தான் அவரோட கடனை அடைச்சாகணும். நம்ம அந்த பிரியாணி தொழிலை திரும்பவும் எடுத்து நடத்துவோம், கண்டிப்பா நல்லா வரும். அத்தை சொல்லி கொடுத்த அந்த பிரியாணி மசாலாவை அப்படியே செய்வோம். அவங்க அத்தை சொல்லி கொடுத்த பிரியாணி மசாலாவை ஞாபகம் வச்சு அதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தா. நல்ல வேளை அத்தை சொல்லி கொடுத்தது மறக்கல. நல்ல வேளை இந்த சும்மா சோம்பேறித்தனத்தால இந்த மசாலாவை நம்ம தவற விட்டுருப்போமே. இது மட்டும் ஞாபகம் இல்லைன்னா அவ்வளோதான். கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கோம், நல்ல வேலையா போச்சு. அவங்க அத்தை சொல்ற மாதிரி அந்த பிரியாணி மசாலாவை ரெடி பண்ணி அவ பிரியாணி செஞ்சதுல அந்த மனம் ரொம்ப அருமையா இருந்தது. அந்த தெருவே அந்த பிரியாணி வாசனை சூப்பரா அடிச்சிச்சு. அக்கா தயவு செஞ்சு பிரியாணி வாங்கி சாப்பிடுங்கக்கா. அன்னைக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டு கண்டிப்பாக இருக்காது. இன்னைக்கு நான் நல்லாவே மாற்றி செஞ்சுருக்கேன். எங்கள் அத்தை சொன்னதா அப்படியே செஞ்சுருக்கேன். தயவு செஞ்சு பிரியாணி வாங்கி சாப்பிடுங்கக்கா. இனிமேல் நான் கடையை அலட்சியப்படுத்த மாட்டேன். நீங்கள் வர கஸ்டமரை ரொம்ப அன்போட கவனிப்பேன். தயவு செஞ்சு வாங்கி சாப்பிடுங்கக்கா. அங்கே இருந்தவங்களும் மனசு உருகி அந்த பிரியாணியை வாங்கி சாப்பிட்டாங்க. பழையபடி அந்த டேஸ்ட் இருந்தனால அவங்களுக்கும் அந்த பிரியாணியோட சுவை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. பாட்டி பாத்தீங்களா, இன்னைக்கு பழைய சுவை அப்படியே வந்திருக்குது. பிரியாணி இன்னைக்கு ருசியா இருக்கு. ஷீலாமா பண்ண பிரியாணி இதுதான். ஷீலாமா பண்ண பிரியாணி எவ்வளவு ருசியா இருக்கு. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. சரி சரி, சாப்பிட்டுட்டு 2 பார்சல் வீட்டுக்கு வாங்கிட்டு போலாம் என்ன?
ஆமா ஆமா, என்ன இருந்தாலும் ஷீலாமா செய்கிற மாதிரி பிரியாணி வருமா? இந்த பொண்ணு அப்படியே செஞ்சிருக்கிறா, பரவாயில்ல. அவங்க மாமியாரோட கைப்பக்குவம் அப்படியே இருக்குது. அன்னைக்கு செஞ்சதை விட இன்னைக்கு எவ்வளவோ சூப்பராக செஞ்சிருக்கிறா. இதே மாதிரி ஃபாலோ பண்ணுமா.
இன்னைக்கு உன் பிரியாணி உண்மையிலே ரொம்ப அருமையாக இருந்தது. நாளைக்கு உன் கடைக்கு வந்துருவோம் என்ன? எல்லாருமே அவளை சொல்லி பாராட்டிட்டு போனாங்க. அப்போ அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவ விட்ட இடத்துல இருந்து அந்த பிரியாணி கடையை தொடர்ந்து நடத்த ஆரம்பிச்சா. என்னங்க இந்தாங்க பணம், இதை வச்சு கடன் நல்லா கட்டிடுங்க. அத்தை விட்ட பிரியாணி தொழிலை நான் எடுத்து நடத்திட்டேங்க. நீங்கள் கவலையே பட வேணாம். இனிமேல் அந்த சோம்பேறித்தனத்துக்கு நான் இடமே கொடுக்க மாட்டேன். கண்டிப்பாக கடினமாக உழைச்சி நம்ம குடும்பத்தை பொறுப்பாக பார்த்துக்குவேன். நீங்கள் பயப்படாதீங்க என்ன?
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். நீ இப்படி மாறினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லவா? அம்மா கோச்சுக்கிட்டுலாம் போல, நான் தான் அம்மாவை ஊருக்கு அனுப்பி வச்சேன். உனக்கு நல்ல பொறுப்பு வரணுங்கிறதுக்காக தான். இப்போ தனியாக இருந்தப்ப நீ எவ்வளவோ பொறுப்பாக எல்லா வேலையும் செஞ்சு அந்த பிரியாணி கடையை எடுத்து நடத்தியிருக்கிற. இந்த பொறுப்புக்காக தான் நான் உன்னை இத்தனை நாள் காக்க வச்சேன். இதே மாதிரி நீ பொறுப்பாக இருக்கணுங்கிறதுக்காக தான் உன்னை வேலை வாங்கணும்னு என்னோட நோக்கம் இல்லைம்மா. நீ உன்னோட பிற்காலத்தில் இந்த பிரியாணி கடையை அம்மாவுக்கு அடுத்து நீ தானே நடத்தணும், அதுக்காக தான்.
அத்தை நீங்களா? அத்தை அத்தை வந்துட்டீங்களா? நீ மன்னிச்சிருங்க அத்தை, இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன்.
மருமகளே, நீ தனியாக இருந்தப்ப எவ்வளோ பொறுப்போட நடந்துக்கிட்ட. இந்த பொறுப்பு உணர்ச்சி உனக்கு வரணும் தான் நான் இப்படி பண்ணினேன் மருமகளே. உன்னை வேலை வாங்கணுங்கிறது என்னோட நோக்கம் இல்லை. நீ தான் பொறுப்பேற்றுக்கணும்ல எல்லாத்துக்கும்.
அத்தை நீங்கள் எனக்கு சொல்லவே தேவையில்ல. நீங்கள் எதுக்காக அப்படி பண்ணீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. இனிமேல் நானே பிரியாணி கடையை பார்த்துக்குவேன் அத்தை. உங்களுக்கு அப்புறம் நாங்கள் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு தானே இந்த மாதிரி எல்லாம் என்னை கற்றுக்க சொன்னீங்க. எனக்கு நல்லாவே புரிஞ்சுது அத்தை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.